Hi MagizhMedia viewers, இப்போ நம்ம வந்து ஒரு டேலண்டட் ஃபிலிம் டேரக்டர் பற்றி பார்க்க போகிறோம். அவர் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிமை மலேசியாலேயே ஷூட் பண்ணி அங்கே இருக்க ஆர்டிஸ்ட்டை வச்சு நடிக்க வச்சு நம்ம சென்னையில் வந்து ஸ்க்ரீன் பண்ணாங்க.
சரி, உன் பேர் என்ன?
வணக்கம் சார்.
வணக்கம். என் பேர் ஹரிஹரசுதன். நான் வருவாள் நந்தினி அப்படிங்கிற மூவியோட டைரக்டர். நான் வந்து பார்ன் அண்ட் ப்ராட்டப் வந்து விருதுநகர் தான். விருதுநகர், மதுரை பக்கத்தில் இருக்க விருதுநகர். ஸோ படித்தது எல்லாமே அங்கே தான். அதுக்கப்புறம் வேலை காரணமாக மலேசியா போயிட்டு அதை என்னோட பேஷன் காரணமாக ஸோ எதாவது பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி ஸோ அங்கே ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ணேன்.
எப்படி நீங்கள் வந்து இந்த ஃபிலிம்குள்ளே டைரக்ஷனுக்குள்ளே வந்தீங்க?
மலேசியாவில் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அங்கேயும் ஒரு நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி கோலிவுட் மாதிரி அங்கேயும் வந்துட்டு ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரி இருக்குது. ஸோ அங்கே இருக்கிற டைரக்டர்ஸ் அவங்க கூட எல்லாம் ஒரு கொஞ்சம் இன்ட்ராக்ஷன் எனக்கு கிடச்சிது. எஸ்பெஷலி சஞ்சய் பெருமாள் சார், அவர் நேஷ்னல் அவார்டு வின்னர். ஸோ அவர்கிட்ட தான் என்னோடய ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷன் ஆச்சு. மற்ற directors actually like JK Vicky sir, அவர் வந்து ஒரு டைரக்ஷன் கிளாஸ் ஒன்று பண்ணியிருந்தார். அதில் வந்துட்டு ஒரு 2 டேஸ் வந்து நான் அட்டன் பண்ணேன். இது தவிர்த்து ஆக்சுவலாக கேசவன் சார்னு ஒரு டைரக்டர் இருக்கார். அவர் ஆக்டிங் சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அவரோட கிளாஸ் அட்டன் பண்ணேன். சான் சார்னு அவரும் one of the director, sweet ட்ரீம்ஸ்னு ஒரு அழகான படம் வந்து பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் லோகன் பெரிய actor as well as he's a director. So அவரோட மோட்டிவேஷன். ஸோ இதெல்லாம் சேர்ந்து சரி இந்த ஒரு மூவியை வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்டை யூஸ் பண்ணி அங்கே இருக்கிற கேமராமேன்ஸ் அவங்கள வச்சுட்டு இந்த மூவி வந்து பண்ணோம்.
இந்த ஃபிலிமில் வந்து ஜேம்ஸ் வசந்தன் சார் வந்து மியூசிக் பண்ணியிருந்தார். அதை வந்து நாங்கள் பார்த்தப்போ ரொம்ப பிரமிச்சு போயிட்டோம். சார் வந்து இப்போ வந்து ஃபிலிமில் பண்ணுறாங்க. ஸோ எப்படி வந்து ஷார்ட் ஃபிலிமில் பண்ணுறதுக்காக ஒத்துக்கிட்டாங்க சார்?
இதோட ஜேர்னர் வந்து ஒரு த்ரில்லர் ஜேர்னர் மாதிரி போகும், பட் வித் ஒரு சோஷியல் மெசேஜோட இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு நல்ல ஒரு மியூசிஷியன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸில் போகக்கூடிய ஒரு மூவி. எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் வந்து சார் என்ன ஃபீல் பண்ணாருன்னு தெரில. ஸோ இமீடியட்லாக he accepted, okay நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அதுதான் எனக்கு பெரிய பூஸ்ட். அதுவும் இல்லாமல் ஒரு கான்ஃபிடன்ஸ் கிரியேட் பண்ணுச்சு. ஜேம்ஸ் சாரோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு விபின் தான் வந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். ஸோ இதன் மூலியமாக நான் விபினுக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
சார், இந்த மூவியில் வந்து சவுண்ட் டிசைன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மூவிக்குரிய சவுண்ட் டிசைன் யார் சார் பண்ணியிருந்தாங்க?
ஈவன் மியூசிக் இருந்தாலும் ஒரு சவுண்டுக்கும் நான் வந்துட்டு ஒரு ஹை குவாலிட்டி இது பண்ணணும் இது ஆசைப்பட்டேன். ஸோ அப்போது ராஜசேகர் சாரை அப்ரோச் பண்ணேன். ஏன்னா அவர் பல படங்கள் பண்ணியிருக்காரு.
ஸோ அவரும் இதில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ அவரையும் அப்ரோச் பண்ணேன். நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணி கொடுத்தாரு.
ஃபிலிமில் வந்து கட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். எடிட்டர் வந்து எப்படி சார் சூஸ் பண்ணீங்க? அண்ட் தஞ்சை சங்கர் சார் வந்து எடிட் பண்ணியிருந்திருக்காங்க. அவங்க வந்து எப்படி உங்களுக்கு இன்ட்ரோ ஆனாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எடிட்டிங் ஒரு குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதும் என்னோட ஃபீல். ஸோ அதனால் அவரையும் அப்ரோச் பண்ணேன். ஸோ அவரும் வந்துட்டு ஓகே சொல்லி உடனே பண்ண ஆரம்பிச்சிட்டார். வித்தின் ஆக்சுவலி 1 or 2 வீக்ஸ்லேயே வந்துட்டு கடகடன்னு எல்லாத்தையும் பண்ணி எனக்கு எடிட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ரொம்ப சூப்பராகவே பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிற ஆசைப்பட்றேன்.
இந்த மூவியில் வந்து விஷுவல் பியூட்டி அண்ட் லைட்டிங்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். கேமராமேன் வந்து உங்க கூட எப்படி சார் கோஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க?
கேமரா வந்து தினேஷ்னு ஒரு பையன், மலேசியன் தான், மலேசியன் பையன், அவன் அவங்க தான் பண்ணியிருக்காப்புல. ஸோ அவர் ஆக்சுவலாக நான் ஒரு மியூசிக்கல் வீடியோவில் தான் நான் பார்த்தேன் அவரோட இது விநாயகருக்கான ஒரு இதில். அது பார்த்துட்டு ஆக்சுவலாக வெரி எக்ஸலண்ட் கேமரா, எனக்கு ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருந்தது. ஸோ அவருக்காக நான் கண்டிப்பாக இது பண்ணணும், அவர் தான் நம்மளோட கேமராமேனாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி அவருக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டேன். So he's very busy. So அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் தான் எனக்கு பண்ணி தரணும்னு சொல்லிட்டு நான் இது பண்ணி, ஸோ அப்புறம் அவரோட டேட்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணேன். டிஐ. ஸோ இந்த மூவிக்கு இன்னொரு அடிஷ்னல் இது வந்துட்டு டிஐ தான். தரன் சொல்லிட்டு அவர் தான் வந்துட்டு பண்ணியிருக்காரு. ஸோ அங்கேயே மூவிஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு மலேசியாவில். Very kind of him. So ரொம்ப எக்ஸலண்ட்டாக நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணனோ அதோட வந்துட்டு ரொம்ப நல்லாவே எனக்கு பண்ணி கொடுத்தாரு.
நெக்ஸ்ட் வந்து நம்ம ஹீரோயினை வந்து நீங்கள் வந்து எப்படி சார் சூஸ் பண்ணீங்க? அவங்க வந்து அந்த கதையில் வந்து நந்தினியாகவே மாறி இருந்தாங்க. ஸோ வந்து அவங்க ஒவ்வொரு ஷாட்லேயுமே வந்து அவங்க அவ்வளோ அடாப்டாக பண்ணியிருந்தாங்க. அவங்கள எப்படி சார் சூஸ் பண்ணீங்க?
கேசவன் சாரோட ஆக்டிங் கிளாஸில் வந்துட்டு இந்த ஹீரோயினை வந்து மீட் பண்ணோம். ஸோ அவங்க பேர் ரிஷா. ஸோ அவங்களுக்கு வந்து இதுதான் first movie, new debut actually. இந்த கேரக்டருக்கு கரெக்டாக இருப்பாங்கன்னு தெரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் ஆடிஷன் வச்சோம். அப்போ ஆடிஷன்லேயும் வந்துட்டு எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோமோ அதோட ரொம்ப நல்லாவே ஆக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸ்டோரியோட முக்கியமான ஆர்டிஸ்ட் அந்த ஜோசியர் கேரக்டராக பண்ணியிருக்காரு வீரசிங்கம் சார். ஸோ அவரை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் வந்து மலேசியாவில் வந்து வெரி பாப்புலர் ஆர்டிஸ்ட், நிறையா மூவிஸ் பண்ணியிருக்காரு. இப்போது கூட அஸ்ட்ரோவில் வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ராமா பசங்கன்னு ஒரு சீரீஸ் வந்துட்டு அவர் மெயின் கேரக்டர் பண்ணிட்டு இருக்காரு.
ஷார்ட் ஃபிலிம்னா ஒன்று லவ் ஃபிலிமாக போயிருக்கலாம், இல்லை த்ரில்லர் ஃபிலிமாக போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து த்ரில்லர் ப்ளஸ் வந்து சோஷியல் மெசேஜோடு கொண்டு போயிருக்கீங்க. ஏன் நீங்கள் வந்து சோஷியல் மெசேஜும் இதில் வந்து கொண்டு வரணும்னு முடிவு பண்ணீங்க?
என்ன ஜேனர் வேணாலும் எடுக்கலாம் சார். பட் பீப்புள் வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கக்கூடிய மூவிஸ் மோஸ்ட்லி வந்துட்டு அந்த த்ரில்லர் ஜேனர் தான். ஏன்னா நெக்ஸ்ட் செகண்ட் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அந்த சீட்டோட எஜ்ஜில் இருந்து பார்க்கக்கூடிய ஒரு இது வந்து அந்த த்ரில்லர் கான்செப்டுக்கு வந்து இருக்குது. ஸோ அதனாலேயே என்னோட ஸ்டோரி ஃப்ளோ ஃபுல்லாகவே, ஸ்க்ரீன் ப்ளே ஃபுல்லாகவே, ஸோ அதை நோக்கியே ரொம்ப அந்த அட்டென்ஷனை இது பண்ணுறதுக்காண்டி ஸோ அந்த த்ரில்லர் ஜேனரில் கொண்டு போய் நம்ம வந்து ஒரு சோசியல் மெசேஜையும் சேர்த்து கொடுத்தோம். ரொம்ப முக்கியமாக ஒருத்தரை சொல்லணும்னா வின்சென்ட் சர்ச்சில். ஸோ அவன் தான் வந்துட்டு அதோட ஷூட்டிங் வந்துட்டு ஸ்டார்ட் டு எண்ட் வந்து எனக்கு வந்து டோட்டலாக டெக்னிக்கல் சப்போர்ட் எல்லாமே வந்து பண்ணி கொடுத்தான். என்னோட ஃப்ரெண்ட் ஆக்சுவலாக. So he currently in Qatar. So அவனுக்கு வந்து ரொம்ப thanks வந்து நான் சொல்லிக்கிறேன்.
சார், இப்போ வந்து மலேசியாவில் வந்து நீங்கள் ரெண்டே லொக்கேஷன்ஸை சூஸ் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் இந்தியாவிலேருந்து இப்போ மலேசியா போயிருக்கீங்க. எப்படி சார் நீங்கள் வந்து அந்த லொக்கேஷன்லாம் சூஸ் பண்ணீங்க? அதுக்குரிய சப்போர்ட்லாம் உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சு?
நான் இந்தியாவிலேருந்து போயிருக்கிறதுனால அங்கே மலேசியாவில் போய் லொக்கேஷன் பார்க்குறதுலாம் கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஸோ அதுக்கு சான் அண்ணன் தான் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நான் கோலாலம்பூரில் இருக்கேன். கோலாலம்பூர்லேருந்து 1 ஹவர் டிஸ்டன்ஸில் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அந்த லொக்கேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து சான் அண்ணன் தான் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அங்கே போய் இந்த மகாமாரியம்மன் டெம்பிளாக இருக்கட்டும், அப்புறம் அந்த வீடாக இருக்கட்டும், ஸோ அது எல்லாமே இதாக பண்ணாங்க. ஸோ அந்த வீட்டுக்கு நான் மெயினாக thanks சொல்லணும். ஸோ அது வந்து சத்யா சார். ஸோ அவர் தான் வந்து வெரி சப்போர்ட்டிவ். Because almost 1.5 நாள் வந்து அவங்க வீட்டில் இருந்தால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷூட் பண்ணோம். ஸோ அதுக்கான ஃபுட் ஃபெசிலிட்டிஸில் இருந்துட்டு எல்லா டீம் மெம்பர்ஸை வந்துட்டு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக பார்த்துக்கிட்டது ஃபுல்லாகவே வந்துட்டு சத்யா சார் தான். ஸோ அவருக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
சார், இந்த மூவி வந்து நீங்கள் வந்து சென்னையில் ஸ்க்ரீன் பண்ணியிருந்தீங்க. ஸோ சென்னையில் ஸ்க்ரீன் பண்ணப்போ நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. யாரோட ஃபீட்பேக் சார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி?
நீங்கள் சொன்ன மாதிரி நிறையா பேர் ஆக்சுவலாக அந்த மூவிக்கு பார்த்துட்டு நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ அஸ் அ டைரக்டராக, ஸோ நான் இவர் தேன் படத்தோட டைரக்டர் கணேஷ் விநாயக் அண்ணன் தான் வந்துட்டு பார்த்துட்டு ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃபீல் எனக்கு.
சார், ஒரு த்ரில்லராக மூவியை போட்டு காட்டி என்னையும் பயமுறுத்தி ஒரு சோசியல் மெசேஜும் கொடுத்து ஒரு கூலான இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க. எங்களோட MagizhMedia சார்பாக உங்களோட மூவி சக்ஸஸ் ஆக வாழ்த்துக்கள் sir.
Thank you so much. நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து எனக்காக என்னை இன்டர்வியூ பண்ணி இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks sir. வருவாள் நந்தினி. ஸோ எல்லா சோஷியல் பிளாட்ஃபார்ம்லேயும் சீக்கிரம் வருவாள். Please support.
சரி, உன் பேர் என்ன?